திருப்பத்தூர் அருகே ஒரு சிறு கிராமத்தில் பிறந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவம் படிப்புக்கு சென்று பெற்றோரின் கனவை நனவாக்கிய மகள், கண்ணீர் விட்டு கொண்டாடிய குடும்பம். முதல் முறையாக கிராமத்தில் இருந்து ஒரு பெண் மருத்துவ படிப்புக்கு செல்வதால் கிராமமே மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆத்தங்கரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் முத்தையா சுதா தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. மூத்த மகள் லட்சுமி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்பு படிக்க உள்ளார். திருப்பத்தூர் அருகே உள்ள பல கிராமங்களில் பொதுவாக பெண்கள் பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முடித்தவுடன் திருமணம் செய்து வைத்து விடுவது வழக்கம். அதே போன்று லட்சுமி பெற்றோர்களின் உறவினர்களும் படித்தது போதும், பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம் என கூறிய போது தனது ஆசையை தனது தந்தை தாயிடம் கூறியதோடு தனது தாய்மாமா சுரேஷ்குமாரிடமும் கூறி வந்துள்ளார் லட்சுமி. இதனையடுத்து மூவரும் லட்சுமி மருத்துவராக பார்க்க வேண்டும் என எண்ணி படிக்க வைத்துள்ளனர். இந்நிலையில் கடுமையாக போராடி படித்த லட்சுமி முதலாவதாக எழுதிய நீட் தேர்வில் வீட்டில் இருந்து படித்த போது முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதிற்கு முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு மதிப்பெண் எடுத்து பதினைந்து மதிப்பெண்கள் குறைவாக பெற்று மருத்துவ படிப்புக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. பின்பு மீண்டும் அவரது தந்தை சற்று யோசிக்க தாய் சுதா கண்ணீரோடு கணவரிடம் போராடி மகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை பெற்று தந்தார். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திய லட்சுமி ஐநூத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்தால் போதும் என்ற நிலையில் ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண் எடுத்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்க இடம் கிடைத்துள்ளது. இவரது கிராமத்தில் மருத்துவ படிப்பிற்கு செல்லும் முதல் நபர் இவர்தான். தான் படிக்க வேண்டும் என எண்ணிய போது தனது குடும்பம் தனக்கு ஒத்துழைப்பு தரவில்லை என தாய் கண்ணீரோடு கூறிய நிலையில் மகள் மருத்துவ படிப்பு படிக்க இருப்பதால் அவரது குடும்பம் மற்றும் கிராம மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஒரு சிறு கிராமத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்பில் சேர உள்ள லட்சுமிக்கு அவரது குடும்பம் இனிப்புகளை ஊட்டி பாராட்டினர். இந்த தகவல் அறிந்து கிராம மக்கள் அனைவரும் லட்சுமி இல்லத்திற்கு சென்று அவரை பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் லட்சுமி. நான் ஆத்தங்கரப்பட்டியில இருக்கேன். நான் என்னோட சின்ன வயசுல இருந்தே நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் கஷ்டப்பட்டு நான் நீட் எழுதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நான் எழுதினும் போது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு என்னோட பத்து மார்க்கில் நான் சீட் எடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் டைம் மறுபடிக்கும் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எங்கள் மாமாட்ட சொன்னேன், நான் மறுபடிக்கும் ட்ரை பண்ணுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொன்னனால என்னை மறுபடிக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. நான் இப்போ ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன். நான் இப்போ திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் வந்து எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எந்த மாதிரி இப்போ ஃபீல் பண்றீங்க? இப்போ ஆள் கிடைக்காத இது வேலை பார்க்கணும்.
ஆ. நானும் போன வருஷம் எனக்கு நான் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஆனால் முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதோட அவங்களுக்கு கவுன்சிலிங் முடிஞ்சிச்சு. அப்போ எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. நம்ம ரொம்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சும் நம்மளுக்கு இவ்வளோ மார்க்ல சீட்டு போயிடுச்சு என்ன ஃபீல் ஆச்சு. அதே நினைச்சிட்டு இருக்காம நம்ம அடுத்தது ட்ரை பண்ணா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். அதை நினைச்சுதான் நான் மறுபடிக்கும் படிச்சேன். இப்போ நான் சீட்டு வாங்கியாச்சு. என்னோட அப்பா அம்மா கனவை நான் நிறைவேற்றிட்டேன். நானும் ஃபர்ஸ்ட் படிக்கிறப்போ ஃபர்ஸ்ட் போச்சு, சரி கஷ்டமா தான் இருந்துச்சு, வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரப்போ இல்ல வீட்டுல வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.